Hi students, welcome to S R Academy. Eighth ஸ்டாண்டர்டுக்கான talent test N M M S இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிறவங்களுக்கு நாம் இனிமேல் தொடர்ந்து வீடியோ போட போகிறோம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எந்த டாபிக் எடுக்கிறோம்னா மாறுபட்ட எழுத்துக்கள் அல்லது வார்த்தைகளை கண்டறிதல். இந்த டாப்பிக்கை நாம் பார்க்க போகிறோம். இதில் கொடுக்கப்பட்ட நாலு நான்கு வார்த்தைகளில் தொடர்பற்றதாக உள்ள வார்த்தையை தேர்ந்தெடு. Choose the word which is the least like the others. மத் நாலு வார்த்தை கொடுத்துடுவாங்க அல்லது நாலு விதமான எழுத்துக்கள் கொடுத்துடுவாங்க. இதில் எது தொடர்பில்லாமல் இருக்குதோ அதை சூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒன்று பாருங்கள், கோட், டைகர், டீர், கவ். இதில் பார்த்தீங்கன்னா கோட்டு, டீர், கவ் இது மூணுமே தாவர உண்ணி. ஆனால் டைகர் மட்டும் வேட்டையாடி விளையாடும், வேட்டையாடி சாப்பிடும். அதனால் இது விலங்குண்ணி. ஸோ இதில் வேறுபட்டது ஆப்ஷன் டூ டைகர். அடுத்த question moon, earth, Mars, Jupiter. So இதை வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இங்கிலீஷ்லேயே தான் கேட்பாங்க. ஸோ இந்த வார்த்தைகளை நீங்கள் அர்த்தம் புரிஞ்சுக்கிட்டு, தமிழ் மீடியமாக இருந்தாலும் அர்த்தம் புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா எர்த்து, ஜூபிட்டர், மார்ஸ் இது மூணுமே வந்து பிளானட், கோள்களில் வரும். ஆனால் மூணு என்பது துணைக்கோளில் வரும், சேட்டிலைட். அப்போ ஆப்ஷன் மூணு தான் கரெக்டான answer. Third question Z E M B. என்ன சார் வேர்ட்ஸ் தானே வந்தது, இது என்ன லெட்டர்ஸ் வருது அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கலாம். லெட்டர்ஸும் கொடுப்பாங்க. இதில் வேறுபட்ட லெட்டர் எது? எல்லாமே இங்கிலீஷ் அல்ஃபபெட்ஸ் தான். அதில் இ என்பது வேறுபட்ட லெட்டர். எப்படின்னா இது மட்டும்தான் வவ்வல், மீதி எல்லாமே consonants. So E is the right answer. Question number four, galaxy, Jupiter, Earth, Uranus. So இது மூணுமே பார்த்தீங்கன்னா பிளானட்ஸ், கோள்கள். ஆனால் கேலக்ஸி என்பது கோள்களில் வராது, அது நட்சத்திர கூட்டத்தை குறிக்கும். ஸோ கேலக்ஸி தான் ஆட் ஒன். அடுத்த question number five, Kaveri, Vaigai, Krishna, Thamirabarani. இதில் வேறுபட்டது எது? இது நாலுமே ஆறுகள். அதில் காவேரி தமிழ்நாட்டில் ஓடுது, வைகை ஓடுது, தாமிரபரணி ஓடுது. ஆனால் கிருஷ்ணா என்பது ஆந்திராவில் ஓடுறதால அது வேறுபட்டது.
அடுத்து question number six, bicycle, bus, aeroplane, ship. So அது நாலு கொடுத்துருக்காங்க. இதில் வேறுபட்டதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படி பாருங்கள். இது நிலத்தில் போவோம், இதுவும் நிலத்தில் போவோம். ஆனால் இது ஆகாயத்தில் போவோம், இது தண்ணியில் போகும். அப்போ அப்படி வச்சு கண்டுபிடிக்க முடியாது. ஸோ எரிபொருள் பார்த்து பார்க்கலாம். இது மூணுத்துக்கும் நாம் எரிபொருள் கொடுக்க வேண்டும். ஸோ பெட்ரோலோ கேஸு இல்லை வந்து கரண்ட்டு ஏதாவது ஒன்று கொடுத்தா தான் இது வந்து இந்த எரிபொருள் கொடுத்தா தான், ஃபியூயல் கொடுத்தா தான் இது மூணும் நகரும். ஆனால் பைசைக்கிள் எந்த ஃபியூயலும் தேவையில்ல, அது நமது உழைப்பாலே நகரும். ஸோ ஆட் ஒன் வந்து பைசைக்கிள். கொஷின் நம்பர் செவன், இது பாருங்கள், ஊட்டி, ஏற்காடு, சிம்லா, கொடைக்கானல். இப்போ ஊட்டி, ஏற்காடு, கொடைக்கானல் தமிழ்நாட்டிலே இருக்குது. ஆனால் சிம்லா தமிழ்நாட்டில் இல்லை, அதனால் அதுதான் odd one. Eighth question, iron, aluminium, mercury, gold. So இது நாலும் இருக்குது. இதில் என்ன சார் ஆட் ஒன் அப்படின்னா, இது சயின்ஸ் பற்றிய நாலேஜ் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும். இது எல்லாமே உலோகம்தான், ஆனால் திட நிலையில் இருக்கும். இது எல்லாம் சாலிடாக இருக்கும். ஆனால் மெர்க்குரி மட்டும் திரவ நிலை, லிக்விட் ஸ்டேஜில் இருக்கும். அதனால் option C is the correct answer. Question number nine பாருங்கள், ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், டிசம்பர் எல்லாமே ஒரு வருடத்தில் உள்ள மாதங்கள். இதில் எது சார் ஆட் ஒன் அப்படின்னா, இப்போ ஒவ்வொன்றுத்துலேயும் எத்தனை நாட்கள் இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஜூனில் தேர்ட்டி டேஸ் இருக்கும், ஜூலை தேர்ட்டி ஒன்று, August thirty one and December thirty one. So நமக்கு தெரிஞ்சு போச்சு, ஜூன் தான் answer. Question number ten, onion, cauliflower, radish, potato. So இதில் என்ன சார், எல்லாமே வெஜிடபிள்ஸ் தானே அப்படின்னா, ஸோ ஆனியன் மண்ணுக்கு கீழே இருக்கும், ரேடிஷும் பூமிக்கு கீழே இருக்கும், பொட்டாட்டோ பூமிக்கு கீழே இருக்கும். ஆனால் காலிஃப்ளவர் மட்டும் பூமிக்கு மேலே இருக்கும். So cauliflower is the correct answer. அடுத்து question number eleven, A Y C E U G M M O I Q J. என்ன சார் வார்த்தையாகவும் இல்லை, ஒரு தனிப்பட்ட எழுத்தாகவும் இல்லை, இதில் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரலாம். நாம் இதை நல்லா உத்து பார்க்கணும். அதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏ இருக்குது, பியை காணோம், சி, ஓகேவா? அப்புறம் இஎஃப்ஜி, எஃப் காணோம், எம்என்ஓ என்ன காணோம், ஐ, ஐக்கு அப்புறம் ஜே, அதுக்கப்புறம் கே வரணும். ஜே இருக்கக்கூடாது, கே வரணும். ஆனால் என்ன வந்திருக்கு? ஜே வந்திருக்கு. ஸோ இதுதான் இதில் இருந்து வேறுபட்டதாக இருக்குது. புரிஞ்சுக்குங்க. திரும்பவும் வேணா பாருங்கள். Option four is the correct answer.
அடுத்து கொஷின் நம்பர் டுவெல் பார்க்குறோம். இதில் நம்பர்ஸும் இருக்குது, லெட்டர்ஸும் இருக்குது. பாருங்கள், K twelve M G nine I P seventeen R E six G. இதை எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? இப்போ இதில் வரிசை பார்க்குறோம். கே என்பது லெவன்த்து ஏபிசிடியில் பதினோராவது எழுத்து கே, பன்னெண்டாவது எழுத்து எல்லு, அதை விட்டுட்டு நம்ம என்ன போட்டிருக்காங்க, பன்னெண்டுன்னு போட்டிருக்காங்க. அடுத்து பதிமூணாவது எழுத்து எம் இப்படி போட்டிருக்காங்க. இதில் பாருங்கள், பி என்பது பதினாறாவது எழுத்து, பதினேழு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆர் என்பது பதினெட்டு, பதினாறு பதினேழு பதினெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஜி என்பது எட் ஏழாவது எழுத்து. இதுக்கு அடுத்து என்ன வந்திருக்கணும், எட்டு வந்திருக்கணும். ஆனால் ஒன்பது வந்திருக்கு. ஐ என்பது ஒன்பதாவது எழுத்து. அப்போ இதுதான் ஆட் ஒன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் இதை நம்ம செக் பண்ணிடணும், ஏன்னா வேறு ஆன்சர் கூட இருக்கும். இ என்பது ஐந்தாவது எழுத்து, ஆறு இஎஃப் ஜி என்பது ஏழாவது எழுத்து. அப்போ இதுவும் கரெக்டாக இருக்குது. ஆட் ஒன் எது அப்படின்னா ரெண்டு தான் ஆட் ஒன். அடுத்து பதிமூணாவது கேள்வி பாருங்க. ஹெச்ஜேஎம்கியூ இதே மாதிரி நாலு கொடுத்துருக்காங்க. இது எப்படி சார் போடுறது அப்படின்னா பாருங்கள், ஹெச் அதுக்கப்புறம் ஐ வரும், ஒரு எழுத்தை விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ஜே, ஜேவுக்கு அப்புறம் கேஎல் ரெண்டு எழுத்தை விட்டுட்டாங்க, அப்புறம் எம், அதுக்கு அடுத்தது என்ஓபி மூணு எழுத்தை விட்டுட்டாங்க. பாருங்கள், ஒரு எழுத்தை விட்டுருக்காங்க, ரெண்டு எழுத்தை விட்டுருக்காங்க, மூணு எழுத்தை விட்டுருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றுத்துலேயும் அதே மாதிரி நம்ம செக் பண்ணுவோம். அடுத்தது இதில் செக் பண்ணுவோம். எம் என் விட்டுட்டாங்க ஒரு எழுத்து, ஓ பிக்யூ ரெண்டு எழுத்தை விட்டுட்டாங்க, அடுத்து ஆறு எழுதியிருக்காங்க. அப்புறம் எஸ்டியூ மூணு எழுத்தை விட்டுட்டாங்க. ஸோ இதுவும் இதுவும் பார்த்தீங்கன்னா one two three one two த்ரீன்னு வருது. ஐ ஜேஓ விட்டுட்டாங்க ஒரு எழுத்து, கே எல்எம் ரெண்டு எழுத்தை விட்டுட்டாங்க, என் போட்டிருக்காங்க, ஓபிக்யூ மூணு எழுத்தை விட்டுட்டாங்க. இதுவும் ஒன் டூ த்ரீ வருது. இது எப்படி பார்க்கலாமா? பிக்கு அப்புறம் கியூ ஒரு எழுத்தை விட்டுட்டாங்க, ஆர் போட்டாங்க, ஆருக்கு அப்புறம் எஸ் ஒரு எழுத்தை விட்டுட்டாங்க, டி போட்டிருக்காங்க, யூ வி டபிள்யூ மூணு எழுத்தை விட்டுருக்காங்க. ஆக்சுவலாக இங்கே ரெண்டு வரல பாருங்கள், எல்லாத்துலேயும் ரெண்டு எழுத்து விட்டுருக்காங்க. அதனால் option two is the odd one. அடுத்து கொஷின் நம்பர் ஃபோர்டீன் பார்க்குறோம். டி டென் எஃப். டி என்பது ஃபோர்த் லெட்டர், ஏபிசிடியில் நாலு, எஃப் என்பது ஆறாவது லெட்டர். நாலையும் ஆறையும் கூட்டுங்க, பத்து வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த டென்னுக்கான அர்த்தம் நமக்கு புரிஞ்சிருச்சு. அடுத்து ஜி என்பது ஏழாவது லெட்டர், அதுக்கு அடுத்தது எம் என்பது பதிமூணாவது லெட்டர். இது ரெண்டுத்தையும் கூட்டினா twenty, seven plus thirteen twenty. அடுத்தது கே என்பது பதினோராவது லெட்டர், எம் என்பது இப்போ தான் பார்த்தோம் பதிமூணாவது லெட்டர். ரெண்டுத்தையும் கூட்டினா டுவெண்ட்டி ஃபோர் வரணும், ஆனால் டுவெண்ட்டி டூன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததையும் செக் பண்ணிடுவோம். அதே மாதிரி பிடி இது ரெண்டுத்தையும் எத்தனாவது லெட்டர்னு எழுதி கூட்டினா நமக்கு தேர்ட்டி சிக்ஸ் வருது. அப்போ டிஃப்ரெண்ட்டான ஒன்று எது? தேர்ட் ஒன்று தான் ஆட் ஒன். அடுத்தது கொஷின் நம்பர் ஃபிஃப்டீன். இது பாருங்க, சண்டிகர், சென்னை, கொல்கட்டா, பெங்களூரு. என்ன சார் எல்லாமே ஊர் தானே, அதுவும் எல்லாமே தலைநகரம் தானே, இதில் எப்படி ஆட் ஒன் அப்படின்னா நீங்கள் இதுக்கு சோஷியல் சயின்ஸ் நாலேஜும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏற்கனவே தமிழ் நாலேஜ் தெரிஞ்சிருக்கணுமான்னு பார்த்தோம். அடுத்தது இங்கிலீஷ், தமிழ் நம்ம பார்க்கல, இங்கிலீஷ் நாலேஜு, மேத்ஸு, அதாவது நம்பர்ஸ் வந்தது, சயின்ஸ் வந்தது. இப்போ சோஷியல்லையும் அது மாதிரி கேள்வி கேட்குறாங்க. பாருங்கள், சண்டிகர், சென்னை, பெங்களூரு, கொல்கட்டா. இதுவும் தலைநகரம் கேபிட்டல், இதுவும் கேபிட்டல், இதுவும் கேபிட்டல். ஆனால் இது மூணுமே ஒரு ஸ்டேட்டுக்கு தான் கேபிட்டல். இது வந்து தமிழ்நாட்டுக்கு கர்நாடகா, வெஸ்ட் பெங்கால். ஆனால் சண்டிகர் என்பது பஞ்சாப் மற்றும் ஹரியானா ரெண்டு ஸ்டேட்டுக்குமே கேபிட்டல். அப்போ ஆட் ஒன் வந்து சண்டிகர், ஏன்னா இது ரெண்டு ஸ்டேட்டோட கேபிட்டல். அடுத்து கொஷின் நம்பர் சிக்ஸ்டீன். இதில் பார்த்தீங்கன்னா டெலிஃபோன், செல்ஃபோன், டெலிவிஷன், டெலிஃபேக்ஸ் அப்படின்னு இருக்குது. இதில் உங்களுக்கு ஃபேக்ஸை பற்றி தெரியுமா அப்படின்றது தெரியல. ஃபேக்ஸ் என்பது நாம் ஒரு தகவலை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அனுப்ப பயன்படுவது. இது இந்த காலத்தில் அதிகமாக பயன்பாட்டில் இல்லை. ஸோ டெலிஃபோன் பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு தகவலை ஃபோன் பண்ணி சொல்லிடலாம். செல்ஃபோனு பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு ஃபோன் பண்ணுற தகவல் சொல்கிற சாதனம் தான். ஆனால் டெலிவிஷன் என்பது நாம் யூஸ் பண்ண முடியாது, நாம் தகவல் தொடர்புக்கு பயன்படுத்த முடியாது. அதனால் option C is the correct answer. அடுத்த கொஷின் பார்க்குறோம். Moscow, New York, Paris, New Delhi. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ரஷ்யாவோட கேபிட்டல், இது பிரான்ஸோட கேபிட்டல், இது இந்தியாவோட கேபிட்டல். நியூயார்க் என்பது அமெரிக்காவோட கேபிட்டல் கிடையாது, ஏன்னா வாஷிங்டன் தான் அமெரிக்காவோட கேபிட்டல். ஸோ இது ஒரு நாட்டோட கேபிட்டல் கிடையாது, அதனால் இது வேறு, ஆட் ஒன் அவுட். நெக்ஸ்ட் இந்த கொஷின் பார்க்குறோம். இதில் ஏஎஃப்னு போட்டிருக்காங்க. நடுப்புற எத்தனை எழுத்துக்கள் விட்டுருக்காங்க அப்படின்னு பாருங்கள். பிசிடிஇ நாலு எழுத்து விட்டுட்டாங்க. எல் எம்என்ஓபி நாலு எழுத்து விட்டுட்டாங்க. அடுத்து கியூ போட்டுட்டாங்க. டபிள்யூ எக்ஸ் ஒய் பாருங்க, ரெண்டு எழுத்து தான் விட்டுருக்காங்க. D E F G H நாலு எழுத்து விட்டுட்டாங்க. அப்போ இதெல்லாம் நாலு எழுத்து விட்டு எழுதியிருக்காங்க, இது மட்டும் ரெண்டு எழுத்து விட்டு எழுதியிருக்காங்க. அதனால் த்ரீ is the answer. அடுத்து இருபதாவது கேள்வியும் இதே மெத்தடில் தான் இருக்குது. எக்ஸு அதுக்கு அடுத்த எழுத்து ஒய்யு ஒன்று விட்டாங்க, இசட் ஒன்று விட்டுருக்காங்க. எக்ஸு ஒய்யு இசட்டு இதில் எத்தனை விட்டுருக்காங்க பார்ப்போம். ஏ பிசிடி ரெண்டு விட்டாங்க. அடுத்து ஆர்எஸ்டி ஒன்று விட்டாங்க, டிஇஎஃப் ஒன்று விட்டாங்க. இப்போ உங்களுக்கே தெரியுது நமக்கு option two is the correct answer. So students, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்எம்எம்எஸ் எழுதுகிற மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ எங்ககிட்ட previous year original question papers எல்லாமே கிடைக்கும். ஸோ அது வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.